ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kavitha Boopathy. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி vlog என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் திருப்பதி கிளம்பி போயிருந்தோம். அதுதான் vlog-ஆ பார்க்க போகிறோம். இப்போ vlog-குள்ளே போகலாம். ஒரு முன்னாள் வந்து ஒரு 6 மணி போல் இருக்குங்க. காஃபிலாம் சாப்பிட்டு சும்மா பேசிகிட்டு இருந்தோம். ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு பசங்க ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. எல்லாம் ஒன்றா உட்காந்து பேசும்போது, நாளைக்கு திருப்பதி போகலாமாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டேன். எங்கள் வீட்டில் சொன்னார், என்ன திடீர்னு கேட்குறப்பா, ரொம்ப கூட்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க, பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு என்ன பண்ணுறது, அதுவும் இல்லாமல் டிக்கெட்டெல்லாம் Book பண்ணலையே அப்படின்னாரு. இல்லை எனக்கு போகணும் போல் இருக்குங்க, கிளம்பலாங்க அப்படின்னு சொன்னேன். சரி வா போகலாம், அதை பற்றி என்னன்னாலும் அங்கே போய் பார்த்துக்கலாம் வா அப்படின்னு சொன்னாங்க. என்ன தைரியத்தில் சொன்னேன்னு தெரிலங்க. ஆனால் சாமியை வேண்டிட்டு கிளம்புனேன். விடி காலையில் வந்து ஒரு 2 மணி போல் எந்திரிச்சு சாதம் வடித்து தயிர் ஊற்றி கலந்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா கையில் சாப்பாடு இருக்கட்டும், எப்படி இருக்குமோ தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு தயிர் சாதம், தக்காளி ஊறுகாய், கொஞ்சம் உருளைக்கிழங்கு சிப்ஸு வீட்டில் இருந்துச்சு, அதை எடுத்துக்கிட்டேன். வெடிகாலைல யார் காஃபி பால் கொடுத்தாலும் குடிக்கலை. எந்திரிச்சு அந்த தூக்க கலக்கத்தில் எல்லாம் குளிச்சுட்டு அப்படியே வந்துட்டாங்க, வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்லேயும் வேணாம் சொல்லிட்டாரு. கிளம்பு போனால் போதும், ஃபஸ்ட்டு பஸ் பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் காஃபியை ஃப்ளாஸ்கில் ஊற்றி, பிஸ்கெட்லாம் இருந்துச்சு வீட்டில், அதெல்லாம் எடுத்து போட்டு, கொஞ்சம் ஸ்நாக்ஸும் இருந்துச்சு, அதையும் எடுத்து போட்டு கிளம்பிட்டோம். பஸ் ஏறியாச்சுங்க. பஸ் ஏறிட்டு சாமியை வேண்டிக்கிறேன், கடவுளே எந்த தைரியத்தில் உங்கள் மேலே வச்சுருக்க நம்பிக்கையிலையும் தைரியத்துலையும் தான் குழந்தைங்கள கூட்டிகிட்டு வரேன்ப்பா, நல்லபடியாக உன்னோட தரிசனம் கிடச்சா போதும், எனக்கு வேறு எதுவும் வேண்டாம், உங்களை நல்லபடியாக பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பஸ் ஏறியாச்சு. அங்கே போயிட்டு என்ன பண்ணோம், கீழ் திருப்பதியில் இறங்கினோம். சாப்பிட்லாம் சொன்னாங்க. நான் சொன்ன சாப்பாடெல்லாம் வேண்டாம்ப்பா, ஃபஸ்ட்டு வந்து அந்த பஸ் ஸ்டாண்டு எதிர்க்க வந்து சீனிவாசா காம்ப்ளெக்ஸ் இருக்கும்ல, அது பேக் சைடு வந்து டோக்கன் கொடுப்பாங்க சாமி பார்க்குறதுக்காக, அதை வாங்கிடலாம் நம்ம ஃபஸ்ட்டு, அதை க்ளோஸ் பண்ணிட போகிறாங்க, அதனால் வாங்க அப்புறம் கூட சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போயிட்டோம். போனோம்னா உண்மையிலே நீங்கள் நம்புவீங்களா என்னன்னு தெரியலங்க, காலியாக இருந்துச்சுங்க. எங்களுக்கு முன்னாடி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேர் வாங்கியிருந்தாங்க. அடுத்து நாங்கள் 4 பேர் தான் வாங்கியிருந்தோம். மறுநாள் விடிய காலையில் 3 மணி தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்துச்சு. அதில் அப்பாடானாச்சு, மன நிம்மதியாச்சு. அந்த இடத்துல வீடியோ எடுக்கலாமான்னு எனக்கு தெரியல, அதனால் வீடியோ எடுக்கலைங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா, அதை வாங்கிட்டு திருப்பியும் சாப்பிட்லான்னாங்க. ஏ வேண்டாம், பஸ்ஸை ஏறுங்க, மேலே ரூம் கிடைக்காது, வாங்க கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் சொன்னார், ஆமாடா அம்மா சொல்கிறது கரெக்டு, நம்ம போய் ரூம் எடுத்துடலாம், அப்புறம் மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம், வாங்க பஸ்ஸில் கூட எதாவது சாப்பிட்டுக்கலாம் வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பஸ் ஏறியாச்சு மேல் திருப்பதிக்கு. அதுக்கப்புறம் பஸ் ஏறி பஸ்ஸில் உட்காந்ததுக்கப்புறம் என்ன பண்ணேன், கையில் தயிர் சாதம் இருந்துச்சு இல்லையா, அதை பிரித்து கொடுத்துட்டேன். ஏன்னா எங்கள் வீட்லேயும் என் பையனும் வந்து பசி தாங்க மாட்டாங்க, நானும் என் பொண்ணு கூட கொஞ்ச நேரம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்குவோம், அவங்க பசி தாங்க மாட்டாங்க. பஸ் ஏறணும்னு ஏறியாச்சு, அதனால் பிரித்து கொடுத்துட்டேன் அவங்களுக்கு. அவங்க சாப்பிட்டே வந்தாங்க. அதுக்கப்புறம் மேல் திருப்பதியில் போய் இறங்கியாச்சு. இறங்கிட்டு வந்து ஃபஸ்ட்டு ரூம் எடுத்தோம். ரூம் எடுத்துகிட்டு டைம் கொடுப்பாங்க இல்லையா, மெசேஜ் வந்ததுக்கப்புறம் தான் சாவி வாங்க முடியும்.
அதுக்கப்புறமா ரூமும் கிடச்சிச்சு கடவுள் புண்ணியத்தில். ரூம் போய் பார்த்தா ரூம் நல்லா இருந்துச்சுங்க. அப்புறம் வெயிட் பண்ணி சாவியை வாங்கி ரூமில் போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பி வெளியில் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம், தேவையானதெல்லாம் வாங்கிக்கலாம்ப்பா, நாளைக்கு அவசரமாக வாங்க முடியாது அப்படி சொன்னாங்க எங்கள் வீட்டில். அப்புறமா அப்படியே பார்க்க அங்கே அங்கே எல்லாம் சுற்றி வளைச்சி வளைச்சி ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு முடிஞ்ச வரைக்கும் எதையெல்லாம் எடுத்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கேன் பாருங்கள். எங்கள் வீட்டில் எல்லாம் எதையாவது கையில் எடுத்து என்ன ஆராய்ச்சி பண்ணுற, வா வா போகலாம் மணியாகுது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. போயிட்டு வேண்டியதெல்லாம் வாங்கிட்டோம். ரொம்ப வாங்கலை, கையில் கட்டுற கயிறு, பசங்க ஏதோ கேட்டாங்க கேப்பு அது இதுன்னு சொல்லிட்டு 2-3 பொருள் வாங்கினாங்க. அதெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே வந்து ரெஸ்ட் எடுத்துட்டோம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணோன்னா, வெடிக்காலையில் எந்திரிச்சு ஒரு 1 மணி போல் எந்திரிச்சிட்டோம். எந்திரிச்சிட்டு என்ன பண்ணோன்னா, கோயிலுக்கு தரிசனம் பார்க்க கிளம்பியாச்சு. இது வருஷம் வருஷம் எனக்கு தெரிஞ்சு என் பையன் பிறந்ததுலேருந்து போகிறேங்க. அவனுக்கு வந்து இப்போ 13 வயசு முடிஞ்சு 14வது வயசு ஆரம்பிச்சிருச்சு. 13 வருஷமாக போயிட்டுருக்கேன், விடாமல் திருப்பதிக்கு போயிட்டுருக்கேங்க. இது வரைக்கும் வந்து அவர்கிட்ட எந்த ஒரு வேண்டுதலும் வச்சதில்லை. ஏன் அப்படின்னா, என் பையன் வயிற்றுல இருக்க சொல்லலை, ஒரு வாட்டி ஸ்கேன் எடுக்கும்போது கூட இல்லை குழந்தை நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை சொல்லுவாங்க. என்னடா இது குழந்தை நல்லபடியாக கைக்கு வந்தால் போதும்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு கஷ்டத்தோடு இருப்போம். இவர்கிட்ட தான் அந்த குறைய நான் வந்து இறக்கி வச்சேன். குழந்தை பிறக்கும் போது இல்லை, குழந்தை ரொம்ப ஹெல்த்தியாக நல்லா இருக்கான்னு சொன்னாங்க. அது டாக்டருக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. சுகப்பிரசமாக வேற பிறந்தான். நார்மல் டெலிவரி எனக்கு. ஃபஸ்ட்டு வந்து ஆப்ரேஷன் தான் கண்டிப்பாக பண்ணோம், பிபிலாம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க, நார்மல் டெலிவரி ஆச்சு. குழந்தையும் நல்லா இருக்கான்னு சொல்லி 3வது நாளே வீட்டுக்கு வந்துட்டேன். அன்னைக்கு ஆரம்பிச்சேங்க திருப்பதிக்கு போகிறது. இன்ன வரைக்கும் அவரை போய் விடாமல் என்ன கூட்டம் யார் என்ன சொன்னாலும் சரி, அப்பா நீ இருக்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிடுவேன். இன்ன வரைக்கும் நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கேங்க. என் குழந்தை நல்லா ஆரோக்கியமாக நல்லபடியாக இருக்கான். இன்றைக்கி 9th படிக்கிறான். அவர்கிட்ட கேட்கறது இது ஒன்று தான், நன்றி சொல்கிறதுக்கு மட்டும்தான் போயிட்டுருக்கேன். நீ எனக்கு என்னவோ அது பண்ணு, உனக்கு எது சரின்னு படுதோ அதை பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட தரிசனம் கிடச்சிதா போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்ன வரைக்கும் வந்துட்டுருக்கோம் நாங்கள். அதுக்கப்புறம் வந்து தரிசனத்துக்கு போகணுமா, கிளம்பி போயிட்டு போனால் அங்கேயும் காலியாக இருந்துச்சு. உள்ளே போகிற வரைக்குமும் அந்த குடோனில் அடைப்பாங்க இல்லைங்களா ரூமில், அது வரைக்குமே காலியாக ஓடிக்கிட்டே இருந்தோம். ஓடிட்டு அப்புறம் ரூம்குள்ளே அடைச்சாங்க. ரூம்குள்ளே அடைச்சிட்டு ஒரு 1.5 மணி நேரம் வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணதுக்கப்புறமா திறந்து விட்டுட்டாங்க. திறந்து விட்டுட்டு போனோங்களா, பா எப்படி இருந்துச்சு தெரியுமா கோயில். அப்படியே அமைதியாக சுப்ரபாரதம் கழுவி விட்டு சில்லுன்னு இருந்துச்சு. கோயில் உள்ளெல்லாம் காலியாக இருந்துச்சு. நாங்கள் தான் ஃபஸ்ட்டு போல். அந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லைங்க இத்தனை வருஷத்தில். எப்போவுமே மத்தியானம், சாயந்தரம், நைட்டு அந்த மாதிரி தரிசனம் தான் கிடைக்கும். இந்த வெடிகால தரிசனன்றது அந்த சுப்ரபாரத பாட்டோட அந்த சாம்பிராணி புகையோட பா எப்படி இருந்தார் தெரியுமா, அப்படியே உடம்பெல்லாம் சிலுத்து போச்சு எனக்கு. அந்தளவுக்கு ஒரு தரிசனம் கிடச்சிது. பார்த்துட்டு அப்புறம் வெளியில் வந்து லட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து ரூமில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுட்டு அப்படியே ரூமை வெக்கேட் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம் திருப்பதியை விட்டு.
இப்படி தான் நாங்கள் திருப்பதி போயிட்டு வந்த கதை. எங்களோட குட்டி கதையும் அதுக்குள்ளே இருக்குது. இந்த vlog எப்படி இருந்துச்சு என்ன அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் திருப்பதிக்கு போயிருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அங்கே எங்கே வேணால் உட்காந்துருவேன், எங்கே வேணால் கீழே உட்காந்து சாப்பிட்றது எல்லாமே பிடிக்கும். ஏன்னா எல்லா இடமும் சுத்தமாக இருக்கும், எல்லாருமே கீழே உட்காந்து சாப்பிடுவாங்க. அதனால் அது ஒரு பிரச்சனையாகவே இருக்காது. 2-3 வாட்டி நடப்பாதையும் போயிருக்கோம். என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நடந்து போகிறது. இந்த வாட்டி கூட கேட்டாங்க, அடுத்த வாட்டி பார்க்கலாம்ப்பா அப்படின்னு எங்கள் வீட்டில் சொன்னாங்க. டைம் இல்லை, ஏன்னா எங்கள் அம்மா இருக்காங்க வீட்டில், வயசானவங்க, அவங்கள விட்டுட்டு போகிறதுனால சீக்கிரமாக வந்துடலாம், அடுத்த வாட்டி வேணால் பார்க்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா பாய்.